ஆனா என் தம்பி பிரச்சனை எனக்கு ஒரே கவலையா இருக்குண்ணே. என்ன பண்றதுன்னே தெரியலண்ணே.
போன மாசம் கூட அவன் குடிக்கிறது இல்லைன்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தானுங்கடா.
அதை என்ன கேக்குறீங்க? அவன் குடிச்சு குடிச்சு வயிறு புண்ணாகி ரத்தம் வந்து எடுத்தானே. ஆஸ்பத்திரி வச்சு போனோன்னே டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கிட்னி வீக்கா இருக்கு, கிட்னி மாத்திரை மாதிரி இருக்கு, லிவர் வீங்கி இருக்கு, இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் மருந்து மாத்திரை வேலை செய்யுமான்னு தெரியல, இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம்னு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாருண்ணா. அப்போ ஒரு மூணு நாள் மட்டும் குடிக்காம இருந்தானா. வீட்டுக்கு வந்து மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
உன் தம்பி எல்லாம் சரக்குல எஸ்டிமா போயிட்டான். அவனுக்கே சரக்கு மேல கோவம் வந்து அவன் நிப்பாட்டினாதாயா.
எனக்கு இன்னொரு பிரச்சனை வேற இருக்குண்ணே.
என்ன?
அந்த பயலுக்கு நான் தானே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்.
சரி,
இதுல அந்த பொண்ணு வீட்டுக்காரன் ஒரு குடிகார பயலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு சொல்லி காரி துப்புறாங்க. ஏன்னா அவனை பேசாம ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல வச்சு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அவன் ட்ரீட்மெண்ட் பார்த்தலாமாண்ணே.
எப்படியா பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு வச்சு பாத்தீங்கன்னா செலவு அதிகமாகியா? கிட்னி எல்லாம் மாத்தணும்னு வச்சுக்க, சொத்தை வித்தாதான் மாத்த முடியும், புரியுதா? அப்படியே அவனுக்கு கிட்னியை மாத்தி அவனை கொண்டு வந்து வீட்டுல விட்டாலும் அவன் நடக்கிறதுக்கே இன்னொரு ஆள் தேவைப்படுமே.
என்னென்ன சொல்றீங்க?
அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம். குடிக்கிறதுக்கு நீயே காசை கொடு, அவன் குடிச்சிட்டு சாவட்டும்.
அவனை அப்படியே விட்டுட்டா ஊர் என்ன தப்பா பேசாதா?
ஊரு பேசியா? இங்க பாரு, இப்ப நாட்டுல விக்கிற சரக்கெல்லாம் நல்ல சரக்கு நினைக்கிறியா? இருக்கிற நிலப்படத்தை காப்பாத்தியே புள்ள பொண்டாட்டி குடியா, வைத்தியம் பாக்குறேன் சொத்தையும் காலி பண்ணிடாத. அவன் குடிச்ச சரக்கு எவ்வளவு மோசமான சரக்கு தெரியுமா? அவனை கொல்லாம விடாது.